Hello friends, welcome back to KEERTHI Success Library and All Info YouTube channel. குடி நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, குடிப்பழக்கம் கேடு விளைவிக்கும், குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விழிப்புணர்வுகளும் குடியை பற்றிய விளக்கங்களும் கொடுத்தாலும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு ஆண்களும் அந்த குடியை நோக்கி தான் ஓடிட்டுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் குடியினுடைய அடிமைத்தனங்கள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. குடியினுடைய அடிமைத்தனம்னா என்ன? ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் குடித்தா அவன் வந்து குடியினுடைய அடிமை அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, குடிப்பழக்கம் குடியை கெடுக்கும், மதுப்பழக்கம் அருந்துவது ரொம்பவுமே ஆபத்தானது இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு விளம்பரங்கள் கொடுத்தாலும் எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாலும் வந்து என்ன பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இந்த குடிக்கு அடிமையாகக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம சென்டரில் வராங்க, ஒரு மனிதர் வந்து குடிக்கு அடிமையாகி ஏன் இந்த குடியை தேடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட கேட்குறப்போ அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் கோவம் வந்தால் நான் குடிக்கிறேன், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆச்சுன்னா நான் குடிக்கிறேன், என்னோட மனைவி, என்னோட மகள், என்னோட மகன், என்னோட அம்மா அப்பா, ஏதாவது உறவினர்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கொடுத்து சொல்லிட்டா கூட எனக்கு குடிக்கணும்னு தான் தோணுது. ஒரு கோபத்திற்காகவும் ஒரு ப்ரெஷரை குறைக்கிறதுக்காகவும் இந்த குடியை தேடினால் அப்போ வீட்டில் உள்ள பெண்களுக்கு எவ்வளவு வகையான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய மகளோ இல்லை உங்களுடைய தாயோ இல்லை நீங்கள் ஈன்றெடுத்த மகள் வந்து குடித்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் வாயே பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா அந்த குடி அப்படின்றது அவமானத்தை தேடி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுது. அதே மாதிரி அந்த குடி வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியது அப்படின்றதும் எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனாலும் கூட ஆண்கள் ஏன் வந்து அந்த குடியை வந்து உடனுக்குடனே தேடுறாங்க அப்படின்னா, குடியில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம மூளையில் இருக்கக்கூடிய நரம்பை வந்துட்டு பாதிப்புக்குள்ளாக்கி ஸோ ஒரு வகையான சிற்றின்பத்தை கொடுக்குது. ஸோ அந்த சிற்றின்பத்தில் அவங்க மறந்து மெய் மறந்து இந்த குடியை திரும்ப திரும்ப தேடுறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எந்த ஒரு பிரச்சனைக்கும் குடி ஒரு தீர்வு கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி போய் குடிக்கிறோம் அப்படின்னா அந்த குடி வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வா, அந்த பிரச்சனையை வந்து சரி செஞ்சு கொடுத்துருமா அப்படின்னா அந்த பிரச்சனை நீங்கள் குடிக்கிறதுனால எப்படி சரி செய்ய முடியும்? ஸோ அப்படி ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து குடியினால் சால்வ் பண்ணவே முடியாது. இன்னும் அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுமே தவிர பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க இந்த குடியினால் முடியவே முடியாது. அதாவது அந்த காலத்தில் இல்லை இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வயசு, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த குடியினுடைய அடிமைத்தனத்துக்கு ஆளாயிருந்தாங்க. ஆனால் இப்போது 18 வயசு முடியுதோ இல்லையோ உடைய அடிமைத்தனத்துக்கு ஆளாயிடுறாங்க. குடிக்கிறது மட்டும் இல்லைங்க, அடிமையாக ஆயிடுறாங்க. சின்ன சின்ன வயசுலேயே 18, 19, 17 இப்படிலாம் கூட வந்து சின்ன சின்ன வயசுலேயே அடிமையாடுறாங்க. ஸோ இப்போ ஒரு 16, 17, 18 வயசுக்கு முன்னாடி அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நார்மலாக ஒரு டி அடிக்ஷன் சென்டரில் கூட வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்களை தான் வந்து டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட்டில் சென்டரில் வைக்கணும் அப்படின்றது கவர்மெண்ட்னுடைய ரூல். ஸோ அப்படி இருக்கிறவங்கள வந்துட்டு ஒரு டி அடிக்ஷன் சென்டரில் கூட வச்சு திருத்த முடியாத அளவுக்கு இருக்குது, அப்படி ஒரு சுச்சுவேஷன். ஸோ அப்படி இருக்கிறவங்கள என்ன செய்ய முடியும்? அவங்களோட வாழ்க்கை தரம் குறைஞ்சது. இப்போ ஒரு 17 வயசில் குடிக்கிறாங்கன்னா அந்த ஒரு வருஷம் வேஸ்ட்டாக தானே போகும். ஸோ இப்போ சின்ன சின்ன வயசு காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே குடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அவனுடைய வாழ்க்கையை அவனே கேள்விக்குறியாக்கிறான். குடும்பத்திற்கும் என்னுடைய பிரச்சனைக்கும் நான் வந்து என்னோட குடி தான் ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு தேடுறவங்க கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க குடித்தா ஏற்றுப்பீங்களா பெண்கள் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக அதை வந்து யாராலையும் ஒத்துக்கவே முடியல. ஏன்னா அந்த விஷயம் வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாத விஷயம்தான். அப்படி ஒரு பெண்ணாக குடிச்சு ஏற்றுக்க முடியாத விஷயத்த, இல்லை உங்கள் வீட்டில் உங்களுடைய மகன் குடிச்சு ஏற்றுக்க முடியாத விஷயத்த எப்படி வந்து நீங்கள் குடிச்சா ஏற்றுப்பீங்க, ஏற்றுப்பாங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்களுக்கு பதில் கிடையாது. ஆனாலும் கூட அந்த குடியை அவர்கள் தேடுகிறார்கள். இதுக்கு காரணம் ஒரு சிற்றின்பம் தான். இந்த குடி மற்றும் போதைக்கு அடிமையானவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் 24 மணி நேரத்தில் 4 மணி நேரம் தவிர ஒரு மனிதன் 20 மணி நேரத்தையும் குடித்து வீணாக்குகிறான் அப்படின்னா அவன் தான் வந்து குடியினுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை நீங்கள் வீட்டிலே வச்சு திருத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வச்சு திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை விளம்பரங்களில் வர மாதிரி ஒரு மருந்தோ மாத்திரையோ ஏதாவது ஒரு சிறப்போ கொடுத்து திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு மருந்து மாத்திரையோ இல்லை வீட்டில் அடைச்சி வச்சோ கண்டிப்பாக அவங்கள திருத்தவே முடியாதுங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க திருந்துவாங்க. அதே மாதிரி என்னென்ன வகையான அடிமைத்தனங்கள் இருக்குது அப்படின்னா நிறைய வகையான அடிமைத்தனங்கள் இப்போ உருவாயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு வகையான அடிமைத்தனங்கள் பற்றியும் நான் ஒரு வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். நான் அந்த வீடியோ வந்துட்டு அதாவது அடிமைத்தனங்களின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும் இவ்வளோ வகையான அடிமைத்தனங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான ஒரு டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது தாங்க. வேறு எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணி அவங்கள திருத்தவே முடியாது. இந்த டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் எங்கே இருக்குது, எங்கே ஜாயின் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டில் யார் குடிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷம் குடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனாலையும் நல்ல ஒரு ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்கறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து திருந்துவாங்க.
குடிகாரரை திருத்துவதற்கு மருந்தோ மாத்திரையோ ஊசியோ போட்டு திருத்தவே முடியாது. அவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியது நல்ல மன ரீதியான ஆலோசனை, மன ரீதியான ட்ரீட்மெண்ட், அதாவது சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்க குடிக்கக்கூடிய குடியானது மூளையை பாதித்து அது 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 ஒரு வகையான சிற்றின்பத்தை கொடுத்து மன ரீதியான பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஊசி போட்டு அவங்கள திருத்த முடியாது. அதுக்கான மன ரீதியான சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து திருந்துவாங்க. ஸோ அப்படி சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் centers தான். நம்ம டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டரில் 1-on-1 therapy, group therapy, yoga therapy, உடற்பயிற்சி இப்படி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் நிறைய நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு மன ரீதியான மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம சென்டரில் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் சென்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்க குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மாதம் இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் கண்டிப்பாக குடியிலிருந்து வெளிவர முடியும். ஸோ நான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நான் பாதியில் நான் வந்து நிப்பாட்டுறேன் அப்படின்னா திரும்ப அவங்க குடியை தான் தேடுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் முழுமையாக பண்ணினா தான் அதில் வெற்றி அடைய முடியும். இந்த குடியிலிருந்து வெளிவருவது அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க, அது பெரிய விஷயம். ஏன்னா குடியினுடைய அடிமைத்தனம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அவனுடைய உயிரையும் பிடுங்கிறது. ஸோ இது வந்து சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுதலை ஆக்கணும் அப்படின்னா இதுக்கான சரியான ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் தான். டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் நான் கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். குடி இல்லா ஒரு வாழ்க்கை வாழுங்க. நன்றி, வணக்கம்.